ஈசனுக்கான இரவில் குருவின் வழிகாட்டலுடன் ஆன்மாவை விழிப்படையச் செய்ய வாருங்கள். குரு மகாவிஷ்ணுவின் மகா சிவராத்திரி சிறப்பு தியானம்.
சுவாசம் பதிப்பகம் வழங்கும் அரவிந்தன் நீலகண்டனின் அமிர்த காலம் புத்தகம். எதிர்வரும் காலம்தான் இந்தியாவின் அமிர்த காலம் என்பதை ஆதாரங்களுடன் விளக்கும் புத்தகம். புத்தகத்தை பெற திரையில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
திராவிடம்தான் மக்களை சாராயம் குடிக்க வச்சுச்சு. திராவிடம்தான் என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சொல்ல வைத்தது. திராவிடம்தான் கூட்டுறவு சங்கங்களை அழித்து ஒழித்து நாசமாக்கியது. திராவிடம்தான் காவல்துறையின் புனிதத்தை கெடுத்து குட்டிச்சுவராக்கி ரெண்டாவது படிக்கிற பிள்ளைக்கு ஆனாவனா தெரியலையாம், அஞ்சாவது படிக்கிற பிள்ளைக்கு ஏபிசிடி தெரியலையாம், ஒன்று ரெண்டு கூட்ட தெரியலையாம், நம்ம முதலமைச்சர் போலே கூட்டல் கழித்தல் வகுத்தல் வரலாறு புவியியல் அறிவியல் எதுவுமே தெரியலையாம், சுதந்திரத்தனம் தெரியலையாம், குடியரசு தினம் தெரியலையாம். முதலமைச்சர் போலேயே பிள்ளைங்களையும் வளர்த்துட்டு இருக்காரு. நம்ம ஜெயலலிதாவை தான் பாராட்டுறோம். அதுக்காக எடப்பாடி குரூப்ஸ் வந்து கிரெடிட் எடுத்துக்கூடாது. அந்த அம்மாவோட கட்ஸு வேறு. இப்போ இருக்கிறதெல்லாம் கட்ஸே இல்லாத நொண்டி குதிரைங்க. இந்த நொண்டி குதிரைகளை நம்பி இந்த மக்கள் வீணாக போக மாட்டாங்க. இந்த தேர்தலில் அதிமுக சமாதி ஆகிடும். நம்ம அபகரித்து இவர் கவர்னர் வந்து சிதம்பரம் தொகுதியில் நின்று எம்எல்ஏ ஆகி அவர் வந்து முதலமைச்சராக போகிறார். பைத்தியக்காரனான பேசலாம் இருந்தார்.
சார், ரீசெண்டாக முதல்வர் அவர்கள் பேசின ஒரு கிளிப்பிங் வந்து வைரலாக போயிட்டுருக்கு. நிறைய பேர் எடுத்து கட் பண்ணி கட் பண்ணி ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப ஆவேசமாக மேடையில் பேசியிருக்காரு. கையை தூக்கி உச ஒசர காட்டு கத்து கத்திய முதல்வர் அவர்கள் ஏதோ போட்டிருக்காங்க. அவர் என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத உங்களுக்கு ஒரு தடவை போட்டு காட்டுறேன். உங்களுடைய கருத்தை நீங்கள் சொல்லுங்கள்.
சமரசம் செய்யாம செயல்படுத்தி காட்டுறதுதான் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய வாழ்க்கை பயணம்.
நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க. எதில் சமரசம் செஞ்சுக்கல இவர்? டாவோஸ் மாநாட்டுக்கு போனீங்களே, உலக முதலீட்டாளர் உலக முதலீட்டாளர்கள் கூடக்கூடிய இடம் ஒவ்வொரு ஆண்டும் டாவோஸில் நடக்குது. அதில் கம்பெனியோட சிஇஓலாம் வரமாட்டாங்க. கம்பெனியோட முதலாளியே வந்து கலந்துக்கக்கூடியது போன்ற ஒரு பெரிய மாநாடு வருடம் முழுசும் நடக்குது. உத்தரப்பிரதேசம் ஒரு நாலு லட்சம் கோடிக்கு முதலீடு பெற்று வந்தாங்க. மகாராஷ்டிரா ஒரு ஒம்பது லட்சம் கோடிக்கு வாங்கிட்டு வந்திருக்காங்க. தெலுங்கானா ஒன்றரை லட்சம் கோடிக்கு எம்ஓஐ சைன் பண்ணியிருக்காங்க. உங்கள் தொழில்துறை அமைச்சரும் போனார், என்ன வாங்கிட்டு வந்தார்னு கேட்டால், நாங்கள் பெண்களுக்கு கொடுக்குற மரியாதையை பார்த்து ஜப்பான் அதிர்ந்து விட்டது, ஆஸ்திரேலியா மிரண்டு விட்டது அப்படின்னு ஒரு சமரசம் பேசுகிறாரு. இது சமரசம் இல்லையா முதல்வரே? சரி, அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு பெண் பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளானார். அவன் திமுக காரனே இல்லைன்னு சொன்னீங்க, அது சமரசம் இல்லையா? அப்புறம் சட்டசபையில் முதலமைச்சர் என்ன பேசினார்? அவர் திமுக காரர் அல்ல, திமுக அனுதாபின்னாரு. திமுக அனுதாபி திமுக கொடியை போட்டுக்கிட்டு கார் ஓட்டுவான், உன் திமுகவோட அமைச்சர் போய் அவன் வீட்டில் பிரியாணி சாப்பிடுவான், உன் திமுகவை சேர்ந்த துணை மேயர் போய் அவன் வீட்டில் பிரியாணி சாப்பிடுவான். அது சமரசம் இல்லையா? நீ எதை சமரசம் செஞ்சுக்கல?
திருவாரூரில் ஒப்பம் பேர வைக்க போகிறேன்னு annamalai போராடினார், கைவிடப்பட்டதுன்ட்டு. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை கிடப்பில் போட்டிருந்த, இத்தனாம் தேதியிலேருந்து தொடர் போராட்டம்னார் annamalai, திறந்துட்ட. நீ எதில் சமரசம் செஞ்சுக்கல? இதே செந்தில் பாலாஜியை ஊழல்வாதி குற்றம் செஞ்சிருக்காரு, அவர் வந்து ஆள் கடத்தல் பண்ணுறாரு, மணல் கடத்தல் பண்ணுறாரு, அவர் ஊர்லேயே போய் பேசினேன், சமரசம் பண்ணிக்கிட்டு அவனை கட்சியில் சேர்த்துக்கிட்டு அமைச்சரானதான் அவன் அமலாக்கத்துறை அதே கேஸில் அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் தொட்டுப்பார் சீண்டிப்பார்னு பேசினேன், அது சமரசம் இல்லையா? தனக்கு சுயநலத்திற்காக சமரசம் செய்து கொள்வதில் இன்றைய முதல்வர் மு க ஸ்டாலின் போல வேறு யாரும் இந்த உலகத்தில் எந்த அரசியல்வாதியும் இல்லை. அடுத்ததை போடுங்க.
என்னை பொறுத்தவரை என்னை முன்னிலைப்படுத்தி நான் அதையும் செய்யறதில்லை, தமிழ்நாட்டை முன்னிலைப்படுத்தி தான் நான் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறேன்.
என்னை பொறுத்த வரைக்கும் என்னை முன்னிலைப்படுத்தி நான் செயல்படவில்லை, தமிழ்நாட்டை முன்னிலைப்படுத்தி தான் செய்கிறேன்கிறவர் வாக்கிங் போகிறாரு, ஒரு ஐயரை ரெடி பண்ணி வைக்கிறாங்க, நன்னா ஆட்சி பண்ணுறேன், உங்க அப்பாவாட்டம் நன்னா ஆட்சி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. அடுத்த வருஷம் வேற ஒரு வீடியோ வருது, அதே ஐயரு வேற ஒரு கார்ல வந்து வேற ஒரு காஸ்டியூம்ல நன்னா ஆட்சி பண்றேன் சொன்னாரா தம்பி? இது யாரை முன்னிலைப்படுத்தி? அமெரிக்காவுக்கு போனேன், எதுக்கு போனேன்? முதலீடு வாங்க தானே போனேன். அங்கே போய் சைக்கிள் ஓட்டின வீடியோவை வெளியிட்டிய, அதை யாரை முன்னிலைப்படுத்தி? ஓ, எத்தனை சீனியர் இருக்காங்க, துரைமுருகன்லேருந்து, ஏவாவேல்லேருந்து, பொன்முடியிலேருந்து, கேஎன் நேருலேருந்து எத்தனை பேர் திமுகவின முன்னோடிகள் இருக்காங்க. அவனுக்கெல்லாம் தகுதி இல்லை, என் பிள்ளைக்கு தான் தகுதி இருக்குன்னு ஒன்றை முன்னிலைப்படுத்தி தானே உன் பிள்ளைய துணை முதலமைச்சர் ஆக்கியிருக்க. போஸ்டர் ஓட்டணும், போஸ்டர் ஓட்டிகிட்டே இருக்கணும், சுவரம் விளம்பரம் சுவரம் விளம்பரம் செய்துக்கிட்டே இருக்கணும், மைக்கில் உதயசூரியனுக்கு ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்கன்னு கேட்குறோம் ஓட்டு கேட்டுகிட்டே இருக்கணும். உன் புள்ள வந்த ஒரே வருஷத்தில் துணை முதல்வராக போகணும். இது உன்னை முன்னிலைப்படுத்திக்கலையா? உன் குடும்பத்தை முன்னிலைப்படுத்திக்கலையா? தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்வதில் மிகச்சிறந்த ஆகச்சிறந்த அரசியல்வாதினா அது மு க ஸ்டாலின் தான். மக்கள்கிட்ட போய் சொல்றாரு.
திராவிட மாடல் ஆட்சின்னு நெஞ்சை நிமிர்த்தி நான் சொல்றேன். இது ஸ்டாலின் ஆட்சின்னு சொல்லி தற்பெருமை தேடிக்கிறதை விட தற்போது தேடிக்க எவ்வளவு நேரம் ஆகாது, ஆனா தேடிக்க விரும்பல. அந்த குறுகிய சிந்தனை எனக்கு எப்பவும் வந்ததில்லை, வரவு வராது. ஏன் பல்வேறு விமர்சனம் வந்தாலும் திரும்ப திரும்ப திராவிட மாடல் ஆட்சின்னு தான் நான் சொல்றேன்.
நீ நீ இவரே சொன்னார் ஒரு மீட்டிங்கில், நீங்கள் எப்படி இவ்வளவு இளமையா இருக்கு அப்படி என்னை பார்த்து கேட்குறாங்க. அது தற்பெருமை இல்லையா?
திராவிடம் தான் நமது தாய்களத்துக்கு தமிழ்நாடுன்னு பேச விட்டுச்சு. திராவிடம் தான் நம்முடைய அன்னை தமிழ் மொழிக்கு செம்மொழி தகுதியை பெற்று தந்துச்சு.
திராவிடம் தான் பட்டியலின பழங்குடியின பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு உரிமையை பெற்று தந்துச்சு. திராவிடம் தான் பெண் விடுதலைக்காக போராடுச்சு, பெண்களை படிக்க வச்சுச்சு. திராவிடம் தான் ஏராளமான கல்லூரிகளை, பல்கலைக்கழகங்களை, மருத்துவமனைகளை, நூலகங்களை உருவாக்கிச்சு. மொத்தத்துல திராவிடம் தான் இந்த நவீன தமிழ்நாட்டை உருவாக்கிச்சு. அது இனியும் தொடரும், தொடரும். திராவிடம் இருக்கிறதுனாலதான் நாட்டோட பிற்பகுதியில் இருக்கிற மாதிரி ஆதிக்க சக்திகளோட பிற்போக்கு கும்பல்களை தலை தூக்க முடியல.
திராவிடத்துக்கு ஒரு பெரிய டெஃபினேஷனே சொல்லிட்டார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். திராவிடம்தான் மக்களை சாராயம் குடிக்க வச்சுச்சு, திராவிடம்தான் என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சொல்ல வைத்தது, திராவிடம்தான் கூட்டுறவு சங்கங்களை அழித்து ஒழித்து நாசமாக்கியது, திராவிடம்தான் காவல்துறையின் புனிதத்தை கெடுத்து குட்டிச்சுவராக்கி காவல்துறையை அதிமுக காவல்துறை திமுக காவல்துறை என்று இரு கூறாக பிரித்து நாசம் செஞ்சது. என்னைக்கு கரவேட்டி கட்டிக்கிட்டு போலீஸ்கா போலீஸ் ஸ்டேஷனுக்கு திமுக காரன் போக ஆரம்பித்தான அறுபத்தி எட்டுக்கு அப்புறம் அன்னையிலேருந்து இன்னை வரைக்கும் போலீஸ் ஸ்டேஷனில் போலீஸ் காவலர்களுக்கு மரியாதை கிடையாது, போலீஸ்காரர்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, அரசு அதிகாரிகளுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை உருவாக்கியது இந்த திராவிடம் தான். அப்போ பெண்ணுரிமையை பற்றி பேசுகிறாரு. பெண்ணுரிமையை போட்டி பாதுகாக்கிறது திராவிடம் தான். ஆமாம், இந்த ஈசிஆர் ரோட்டில் மூ ஒரு ஃபேமிலியை மிரட்டினது திராவிடம் தான். அண்ணா யூனிவர்சிட்டியில் நான் ஒரு பொண்ணை நாசம் பண்ணது திராவிடம் தான். அண்ணா நகரில் ஒரு குழந்தைய நாசம் பண்ணது திராவிடம் தான். இதுதான் அவங்களுடைய பெண்ணுரிமை. இதுதான் திராவிடத்தின் பெண்ணுரிமை. ஏன்னா நீ இந்த மூணு கேஸ்லையும் குற்றவாளிகளை மறைக்க பார்த்தது திராவிடம். திராவிட மாடல் என்ன பண்ணுச்சு? குற்றவாளிகளை மறைப்பதற்கான அத்தனை சாத்தியக்கூறு செஞ்சதுனால தான் இந்த மூணையும் நான் பாயிண்ட் அவுட் பண்ணி இதை திராவிட மாடல்னு சொல்கிறேன். இப்போ இருபத்தஞ்சாம் தேதி நடந்த இன்சிடென்ட் சார், ஈசிஆரில் ஒரு ஃபேமிலி போயிருக்காங்க. அவங்க வண்டியை திமுக கொடி போட்ட ஒரு வாகனம் போய் மறைச்சி நிப்பாட்டி அட்ராசிட்டி பண்ணி ஒருத்தர் போய் கண்ணாடியெல்லாம் இறக்குன்னு சொல்லி அடிக்கிறான், உதைக்கிறான், டோரை திறக்கிறான், கதறுது அந்த பொம்பளை பிள்ளைங்க அங்கே உள்ளே உட்காந்துட்டு. என்ன சொல்லுது காவல்துறை? ஏற்கனவே இந்த ஃபேமிலி வந்த கார் வந்து ரிவர்ஸ் எடுத்தப்ப அந்த காரை மோதிடுச்சு, அதனால் கோவப்பட்டு வந்து அவங்க மறித்து கேள்வி கேட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பெண்கள் சொல்கிறாங்க, நாங்கள் எங்கேயும் ரிவர்ஸே எடுக்கலை, எங்கேயும் நாங்கள் மோதலை அப்படின்னு அந்த பிள்ளைங்க சொல்கிறாங்க. அந்த பிள்ளைங்க சொல்கிறது பொய்யாவே இருக்கட்டும், பொய்யாவே இருக்கட்டும் இருக்கிறேன், அவங்க மோதினாங்கன்னே வச்சுப்போம். உன் காரை ஒருத்தன் மோதிட்டான்னா நீ நூறுக்கு ஃபோன் பண்ணி போலீஸுக்கு சொல்ல வேண்டியதானே? நீ எதுக்கு அதை விரட்டிக்கிட்டு போன? விரட்டிட்டு போனது முதல் குற்றமா? ரெண்டாவது குற்றம், நீ போய் ரோட்டில் அந்த காரை ஓவர்டேக் பண்ணி அரை கிலோமீட்டருக்கு இருந்தா அந்த காரை குறுக்க ரோட்டுக்குள்ளே நிப்பாட்டி, ரோட்டை மறித்து நிப்பாட்டி அந்த வண்டியை தடுத்து நிப்பாட்ட பார்த்த, அது குற்றம் தானே? சரி, காரை ரிவர்ஸ் எடுத்தாங்க, மோதுனாங்க, அதனால் ஏற்பட்ட பிரச்சனை தான் காவல்துறை சொல்லுது. காரை இந்த பிள்ளைங்க காரை நாங்கள் ரிவர்ஸ் எடுக்கல, யாங்கேயும் மோதுலன்னு இந்த பிள்ளைங்க சொல்லிடுச்சு. அப்போ காரை ரிவர்ஸ் எடுத்தப்போ ஏற்பட்ட ஆக்சிடென்ட் காரணமாக ஏற்பட்ட பிரச்சனை சொல்கிறீங்களே, அதை சொன்னவன் யார்? அந்த காரில் வந்தவன் யார்? அந்த காரில் இருந்த கொள்ளக்கூட்ட கும்பல், க காம வெறி பிடித்த கூட்டம் யார்? அவன் தானே சொல்லியிருக்கணும், சார் ரிவர்ஸ் எடுத்து எங்கள் காரை மோதிட்டு போயிட்டாங்க, அதனால் நாங்கள் விரட்டிட்டு போனோம்னு அவன் தானே சொல்லியிருக்கணும். அவன் தானே தம்பி சொல்லியிருக்கணும். அவன் சொல்லாமல் சொல்ல, அவனை யாருன்னு சொல்லு. அவனை கைது பண்ணியா, எஃப்ஐஆர் போட்டியா, அவன் மேலே சட்ட நடவடிக்கை எடுத்து முன் பண்ணியா? இப்போ உங்களை நான் வெட்டி போடுறேன், அருவாள் எடுத்துகிட்டு வந்து உங்களை வெட்டி போடுறேன், நீங்கள் கத்தி எடுத்துகிட்டு வந்து என்னை கொலை பண்ணிடுறீங்க. என்னை வெட்டியதால் நான் கொலை செய்தேன், நான் குற்றவாளி இல்லைன்னு சொன்னால் உங்களை போலீஸ் விட்டுருமா? சட்டம் விட்டுருமா? சட்டம் விட்டுருமா தம்பி?
விடாது.
என் காரை மோதிட்டான்னு போய் நான் ஆளை காரை மறிச்சு நான் அடிக்க போறேன்னு சொன்னால் அது குற்றம் தானே? அந்த குற்றத்துக்கு என்ன தண்டனை? அந்த குற்றத்துக்கு என்ன தண்டனை? ஸோ இந்த இந்த மூணு பிரச்சனையுமே குற்றவாளிகளை பாதுகாக்க திராவிட மாடல் போலீஸ் முயற்சி செய்கிறது. எனவே திராவிட மாடல் என்றால் காவல்துறையை ஏவல் துறையாக மாற்றுவதும் பெண்களுக்கு உரிய மரியாதையும் சுதந்திரத்தையும் கொடுக்காமல் தட்டி பறிப்பதும் தான் திராவிட மாடல். உங்கள் திராவிட மாடலின் ஆட்சி அதிகாரத்துக்கு ஆதரவு தரக்கூடிய வெற்றி மாறன்களும் ரஞ்சித்துகளும் இணைந்து கொண்டுதான் பெண் விடுதலை பற்றி பெண்களை மோசமாக சித்தரித்து பேட்கள்னு படம் எடுக்கக்கூடிய துணி தெம்பையும் துணிச்சலையும் கொடுத்தது தான் உங்கள் திராவிட மாடலின் பெண் உரிமை.
இந்த நூலகங்கள் திறந்தது, பள்ளி கல்வி நிலையங்கள் திறந்ததுலாம் எங்களுடைய சாதனை, திராவிட மாடல் சாதனை.
எத்தனை மெடிக்கல் காலேஜ் கொண்டு வந்தார்? அல்லக்கை எடப்பாடி ஆட்சியில் பத்து மெடிக்கல் காலேஜ் கொண்டு வந்தாங்க. பத்து கொண்டு வந்தாங்களா சார்? எட்டப்பன் எடப்பாடி ஆட்சியில் பத்து மருத்துவக் கல்லூரிக்கு modi அரசு அனுமதி கொடுத்துச்சு. இப்போ நாலு வருஷம் ஆகிப்போச்சு. நீ எத்தனை கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் கொண்டு வந்திருக்கிற? பள்ளிக்கூடம்லாம் காமராஜர் கட்டினதியா? இங்கே தரமணிக்கு போங்க தம்பி, வரிசையாக பாலிடெக்னிக் இருக்கும். மகளிர் பாலிடெக்னிக் ஒன்று இருக்கும், லெதர் டெக்னாலஜிக்கு, காமர்ஸுக்கு, கெமிக்கல் இன்ஜினியரிங்க்கு எல்லாம் தனித்தனி தனித்தனியாக ஒரு ஒரு பத்து பாலிடெக்னிக் இருக்கும். இந்த பத்து பாலிடெக்னிக் மாணவர்களும் தங்கி படிப்பதற்கு பின்னால் ஒரு ஹாஸ்டல் இருக்குது. அந்த ஹாஸ்டலு பதின பதினஞ்சு இருபது வருஷமாக எந்த பராமரிப்புமின்றி சமூக விரோதிகளின் கூடாரமாக திகழக்கூடிய ஒரு இடமாக அங்கே காட்சியளிக்குது. அந்த ரூமுக்கு போனீங்கன்னு வச்சுங்க, ஃபேன் இருக்கும், ஓடும். அந்த ஃபேன் ஓடுனா அந்த தரமணிக்கே சத்தம் கேட்கும். அங்கே தங்கியிருக்கிற மாணவர்கள் வேறு வழியே இல்லாமல் திருநெல்வேலியிலேருந்தும் கன்னியாகுமரியிலேருந்தும் நாகப்பட்டினத்துலேருந்தும் திருச்சியிலேருந்தும் வந்து படிக்கக்கூடிய பசங்க வெளியில் ரூம் எடுத்து தங்க முடியாத நிலையில் உள்ளவங்களாம் அங்கே தங்கியிருக்கான். எங்கே இருந்தோ சாப்பாடு வரும். அந்த சாப்பாடு எப்படி தயாரிக்கப்படுது, அந்த கான்ட்ராக்ட் எப்படி கிடைச்சிது, அதுக்கு நிலைப்பாடுகள் என்னன்னு எதுவுமே தெரியாது. காமராஜர் உருவாக்கின அந்த கல்விக்கூடத்தை அழிப்பதற்கான அத்தனை வேலையும் திராவிட மாடல் செய்யுது. அந்த ஹாஸ்டலை செப்பனிடக்கூடாதா? அந்த ஹாஸ்டலை பற்றி என்னைக்கு பேசுவாங்க நம்ம அரசியல்வாதிகள்லாம்? அங்கே ஒரு குற்றச்சம்பவம் நடக்கிறப்ப தான் எல்லாருக்கும் அட்டென்ஷன் வரும். அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளே இதை போல அட்டூழியம் தொடர்ந்து நடந்துக்கிட்டே வந்திருக்குது. என்னைக்கு அட்டென்ஷன் ஆகுது? ஒரு பெண் துணிவாக போய் காவல்துறையில் கம்ப்ளைண்ட் கொடுத்து இது பிரச்சனையானதுக்கு அப்புறம் தான் அண்ணா யூனிவர்சிட்டியை பற்றி நம்ம பேசுகிறோம். இன்னைக்கு தரமணியில் இருக்கக்கூடிய பாலிடெக்னிக் கல்லூரிகளின் ஹாஸ்டல் மிக மோசமான சூழ்நிலையில் இருக்குது. அங்கே ஒரு குற்றச்செயல் பெருசாக வெடித்து வெளியில் வர்ற வரைக்கும் எல்லா அரசியல்வாதியும் வாயும் புதியும் பொத்திட்டு சும்மா இருக்காங்க. இதை பற்றி யாராச்சும் ஒருத்தங்க பேசுகிறாங்களா பொதுவெளியில்? ஏன் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க? இதுதான் இவங்கள் கல்வியை வைத்திருக்கக்கூடிய நிலைமை. திராவிட மாடலின் கல்விக் கொள்கை இதுதான். இன்னைக்கு ஈசரு ஏசரு ஒரு ரிப்போர்ட் வந்திருக்குது. ரெண்டாவது படிக்கிற பிள்ளைக்கு ஆனாவனா தெரியலையாம், அஞ்சாவது படிக்கிற பிள்ளைக்கு ஏபிசிடி தெரியலையாம், ஒன்று ரெண்டு கூட்ட தெரியலையாம், நம்ம முதலமைச்சர் போலே கூட்டல் கழித்தல் வகுத்தல் வரலாறு புவியியல் அறிவியல் எதுவுமே தெரியலையாம், சுதந்திரத்தனம் தெரியலையாம், குடியரசு தினம் தெரியலையாம். முதலமைச்சர் போலேயே பிள்ளைங்களையும் வளர்த்துட்டு இருக்காரு அப்படின்னு அந்த ரிப்போர்ட் சொல்லுது. இதுதான் இவங்க கல்வியின் தரம்.
தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்து பெற்றுக் கொடுத்தது திராவிடம் தான் அப்படிங்கிற
செம்மொழி அந்தஸ்தை வாங்கி தமிழுக்கு கொடுக்குறப்ப மற்ற சப் லாங்குவேஜுக்கும் கொடுத்தாங்கல்ல, அதை எதிர்த்துது அந்த திராவிட மாடல். செம்மொழி க சமஸ்கிருதத்துக்கு கொடுத்தாங்க. அதை விட தொன்மையான மொழி தமிழ்னு சொல்கிறோம். அந்த தொன்மையான மொழி தமிழ் இருக்கிறப்ப கன்னடத்துக்கும் மலையாளத்துக்கும் கொடுத்தப்ப நீ எதிர்த்தியா? எதிர்த்து கேள்வி கேட்டியா? அதே காங்கிரஸ் ஆட்சியில் தானே கொடுத்தாங்க. இப்போ செம்மொழிங்கிறது காங்கிரஸ் ஆட்சியில் கொடுத்தப்பட்ட பத்ம விருதாட்டம் ஆகிப்போச்சு. கடையில் விற்கிற பொருளாட்டம் செம்மொழி. ஆ நீனா எத்தனை பேர் பேச, உனக்கு செம்மொழி, உனக்கு செம்மொழி. அப்போ செம்மொழியை வந்து தேசியமயமாக்கினது தான் திராவிட மாடலின் சாத்தியம். நீ தானே ஆட்சியில் இருந்த, உன் கூட்டணி ஆட்சியாக நாங்கள் நினச்சி தமிழுக்கு செம்மொழி கொடுத்தா மற்ற மொழிக்கு கொடுக்கக்கூடாது, குறைந்தபட்சம் ஒரு பத்து வருஷம் வச்சு வெயிட் பண்ணுங்க அப்படின்னு கேட்டியா? தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்து கொடுத்ததுமே மலையாளத்துக்கும் கொடுத்தாச்சு, கன்னடத்துக்கும் கொடுத்தாச்சு, தெலுங்குக்கும் கொடுத்தாச்சு. இந்த சௌராஷ்டிரா கொடுக்கல, ஏன்னா அவங்க இன்னும் ஓட்டு பலம் ஆகலை. சௌராஷ்டிரா மொழியும் கொடுக்க வேண்டியதானே? ஆனால் எழுத்து வடிவம் கிடையாது அந்த மொழிக்கு. அவங்களும் மட்டும் நான் சொல்லையா, அவங்களும் கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேர் தமிழ்நாட்டில் இருக்காங்க, அந்த மொழி செம்மொழி ஆக்கிட்டு போ. செம்மொழி என்ற அந்தஸ்தை தமிழுக்கு பெற்றுக் கொடுத்து செம்மொழி காலம் கிடாத தமிழிலிருந்து உருவான மொழிகளுக்கும் செம்மொழி அந்தஸ்து கிடைப்பதற்கு துணை போன துரோகி கருணாநிதி. அதை தடுத்து நிறுத்த தவறியவர் கருணாநிதி. நீ செம்மொழிக்கு என்ன பண்ணிட்ட? செம்மொழிக்கு நீ என்ன பண்ணிட்ட? ஒரு பத்து திருக்குறள் மு க ஸ்டாலினை பேப்பர் இல்லாமல் துண்டு சீட்டு இல்லாமல் சொல்ல சொல்லுங்கள். அவர் தமிழுக்கு தொண்டு செஞ்சார் நான் ஒத்துக்கிறேன். அவருக்கு வயசாகிடுச்சு, எழுபது வயசு, அதனால் பத்து குறள். உதயநிதிக்கு இருபது குறள் துண்டு சீட்டு இல்லாமல் சொல்ல சொல்லுங்கள். நீங்கள் தமிழுக்கு தொண்டு செஞ்சால் ஒத்துக்கிறோம், திருக்குறளுக்கு தொண்டு செஞ்சால் ஒத்துக்கிறோம். திருக்குறள் ஒருத்தர் செலை வச்சான், அந்த செலை வச்சதுக்கு வந்து வெள்ளி விழா ஆண்டு கொண்டாடினவனை பாருங்க. உலகத்திலே இந்த கோஷ்டி, இந்த கரகாச கோஷ்டி தான். எங்கள் அப்பன் செலை வச்சாரு, அதுக்கு ஒரு இருபத்தஞ்சாவது ஆண்டு விழா கொண்டாடுறோம். அதுக்கு ஒரு கண்ணாடிகளை பாலம் போட்டாலும் ரெண்டாவது நாளே உடஞ்சிக்கிச்சு.
இதுதான் திராவிட மாடல் சார். க நெசவாளர் கூட்டுறவு சங்கங்கள்னு ஒவ்வொரு பகுதியிலையும் பலமான நெசவாளர் கூட்டுறவு சங்கங்கள் இருந்துச்சு சார். அறுபத்தி ஏழுக்கு முன்னாடி வரைக்கும் பலமான கூட்டுறவு சங்கங்கள் இருந்தது. அந்த சங்கங்கள் நெசவாளர்களின் துயர் துடைக்கக்கூடிய மாபெரும் சங்கங்களாக இருந்துச்சு. இந்த நம்ம தமிழ்நாட்டில் தான் நாசம் பண்ணாங்க சார். சந்திரசேகரபுரம் கூட்டுறவு பண்டகசாலைன்னு ஒரு கூட்டுறவு பண்டகசாலை இருந்துச்சு. அதுக்கு சேர்மனாக காமராஜர் ஆட்சி காலத்தில் தான் துவக்கப்பட்டது. திரு ஜி கே மூப்பனார் ஐயா அவர்கள் தான் அதனுடைய சேர்மனாக இருந்தாங்க. அப்போ மேனேஜிங் டைரக்டராக ரெங்கராஜ் ஐயங்கார்னு ஒருத்தரை கொண்டு வந்தாங்க. அவர் மேனேஜிங் டைரக்டராக வந்து எல்லா பொருளையும் அங்கேயே உற்பத்தி பண்ணாங்க. சந்திரசேகரபுரம்ங்கிற அந்த கிராமத்தில் எல்லா பொருளையும் உற்பத்தி பண்ணாங்க. சாம்பார் பொடி, ரசப்பொடி, மிளகா மிளகா பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடியெல்லாம் உற்பத்தி பண்ணாங்க. எண்ணெய் செக்கு வச்சு எல்லா எண்ணெயும் தரமாக தயாரித்தாங்க. எண்ணெயை எடை போட்டு வித்த நிறுவனம் சந்திரசேகரம் கூட்டுறவு பண்டகசாலை தான் இந்தியாவிலேயே. கிலோவில் கொடுத்தாங்க எண்ணெய், வெண்ணெய், நெய் எல்லாத்தையும். எல்லாம் அங்கேயே தயாரிக்கப்பட்டது. அற்புதமான ஒரு நிர்வாகம் நடந்துச்சு. அறுபத்தி ஏழில் இந்த குள்ளக்கூட்ட கும்பல் வந்துச்சு. திரு கோசி மணி அவர்கள் சந்திரசேகரம் கூட்டுறவு பண்டசாலையினுடைய சேர்மனாக போய் உட்கார்றாரு. எம்டி ரங்கராஜ ஐயங்காரை கூப்பிட்றாங்க, போய் காப்பி வாங்கிட்டு வாங்கங்கிறார். அவர் வந்து பக்கத்தில் இருந்த ஆஃபீஸ் ஸ்டாஃபை விட்டு போய் காஃபி வாங்கிட்டு வாங்கன்னு சொல்கிறார். திரும்ப கூப்பிட்டார். அவனை போக சொல்ல, நீ போய் வாங்கிட்டு வான்னார். வெங்கட்ரமணன் ஹோட்டலில் போய் நீ போய் ஃபில்டர் காப்பி வாங்கிட்டு வான்னார். என்னையா போக சொல்லணும்? தன்மானமிக்க ரங்கராஜ ஐயங்கார் ஒயிட் ஷீட் எடுத்தார். நான் ராஜினாமா செய்கிறேன்னு எழுதி அட்டண்டரை கொடுத்துட்டு வீட்டுக்கு போயிட்டார். அந்த ரங்கராஜ ஐயங்கார் ரெங்கராஜன் அன்கோன்னு ஒரு மளிகை கடை ஆரம்பித்து இதே போன்ற ஒரு நிறுவனத்தை நடத்துகிறார் தனியாராக. இதை ஏன் எனக்கு தெரியும்னு சொன்னால், அந்த ரெங்கராஜன் அன்கோ மளிகை கடையை நான் அவருடைய வாரிசுகள்கிட்ட வாங்கி அதே பெயர் மாறாமல் ஆறு வருஷம் அங்கே கடை நடத்தியிருக்கேன் கும்பகோணத்தில். அதனால் சொல்கிறேன், இதே போல் கூட்டுறவு பண்டகசாலையெல்லாம் நாசமாக்கி சர்வநாசம் பண்ணது தான் திராவிட மாடல். இன்றைக்கி திருபுவனம் கூட்டுறவு பண்ட கூட்டுறவு பட்டு சொசைட்டியில் எவ்வளோ ஊழல் நடக்குது, அத்தனைக்கு காரணம் திராவிட மாடல் தான். போலீஸ் ஸ்டேஷன் நாசமாக போச்சு. ஏன் போலீஸ் ஏன் இன்னைக்கு கைக்கூலிகளாக செயல்படுறாங்க அரசாட்சி அரசு அதிகாரத்துக்கு? திராவிட மாடல் தான் காரணம். காமராஜ் ஆட்சி காலத்தில் அப்படியா இருந்துச்சு? போலீஸை கண்ட பயந்து ஓடனா மக்கள். இன்னைக்கு போலீஸ் கண்டா எதேங்கிறான். போலீஸ்காரர் பொம்பளை போலீஸ் இடுப்பை கட்டுறான் திமுககாரன். திராவிட மாடல் அப்படிதான் நீங்கள் வச்சுருக்கீங்க. இதுதான் திராவிட மாடல். இந்த திராவிட மாடல் க நம்ம பேசுவோம், அந்த திராவிட மாடல் அவர் பேசட்டும்.
இன்னைக்கு நாம பார்க்கிற இந்த நவீன தமிழ்நாடு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியான பேரறிஞர் அண்ணாவால, தலைவர் கலைஞரால உருவாக்கப்பட்டது. தமிழ்நாடு என்றைக்கு எல்லா துறைகளும் உன்னதமான இடத்துல இருக்குன்னா அதுக்கு காரணம் திராவிட மாடல்.
தமிழ்நாடு எல்லா துறைகளிலும் முன்னிலையில் இருக்குன்னா அதுக்கு காரணம் திராவிட மாடல். ஒரு பள்ளிக்கூடத்தில் பசங்கள்லாம் நூற்றுக்கு தொண்ணூறு மார்க்கு தொண்ணூத்தஞ்சு மார்க்கு எடுத்துகிட்டு இருந்தாங்க.
பழைய ஹெட்மாஸ்டர் இருந்தார், தொண்ணூறு மார்க் தொண்ணூத்தஞ்சு மார்க் எடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் புது ஹெட்மாஸ்டர் வந்தார். அவர் ஒரு திராவிட மாடல் ஹெட்மாஸ்டராக வந்தார். உள்ளே வந்ததுக்கப்புறம் அதே மாணவன் அறுபது மார்க் எடுக்கிறான். தொண்ணூத்தஞ்சு மார்க் எடுத்தவன் அறுபது மார்க் எடுக்கிறான். அப்போ பத்து மார்க் எடுத்தவனும் எட்டு மார்க் எடுத்தவனும் வேறு ஸ்கூலில் படித்தானே, வேறு ஸ்கூலில் எட்டு மார்க்கு பத்து மார்க்கு அஞ்சு மார்க் எடுத்துகிட்டு இருந்தானே, அவன்லாம் முப்பத்தஞ்சு மார்க் எடுக்க ஆரம்பிச்சிட்டான். தொண்ணூத்தஞ்சு மார்க் எடுத்துட்டவன் அறுபது மார்க் எடுக்க ஆரம்பிச்சிட்டான். இப்போ அவன் முப்பத்தஞ்சு எடுத்தாலையும் அறுபது எடுத்தாலும் யார் முதல்ல இருக்கா?
அறுபது மார்க் எடுக்கிறவன்.
அறுபது மார்க் எடுத்தால் முன்னிலையில் இருக்கான். இப்படி தான் தமிழ்நாடு இருக்குது. உத்தரப்பிரதேசம் இப்போ அஞ்சு மார்க் எடுத்துகிட்டு இருந்துச்சு, பீகார் பத்து மார்க் எடுத்துகிட்டு இருந்துச்சு, மத்திய பிரதேசம் முப்பது மார்க் எடுத்துகிட்டு இருந்துச்சு. அவன்லாம் ஏறி வந்துட்டான், இவன் இறங்கி வந்துட்டு இருக்கான். இதுதான் திராவிட மாடல்.
நம்மளை பார்த்து நிறைய பேர் வைத்தறிச்சல் அடைகிறாங்க, நிறைய மோதி மோதி பார்க்குறாங்க, ஆனால் ஒன்றும் தகர்க்க முடியல இந்த கோட்டையை அப்படின்னு பேசி.
தகர்க்கிறோம், நீ தனியாக நில்லு, உன்னை அட்ரஸ் இல்லாமல் ஆக்குறோம். நீ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கூட்டணி பலம் இல்லாமல் திராவிட மாடலின் ஆட்சியின் முன்னேற்றங்களின் அடிப்படையில், சாதனைகளின் அடிப்படையில் இந்த தேர்தலை திராவிட முன்னேற்ற கழகம் தன்னந்தனியாக சந்திக்குன்னு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் வேட்பாளரை போடு. ஒரு எம்எல்ஏ நீ ஜெயிச்சிட்டின்னா நீ என்ன சொன்னாலும் கேட்குறியா? வா போதி பார்த்துருவோம் வா.
ஒரு எம்எல்ஏ கூட
ஒரு எம்எல்ஏ கூட ஜெயிக்க முடியாது திமுகவில் தனியாக நின்று. சார், ஆர்கே நகரில் டெபாசிட் போன கட்சி தானே சார் அது. ஆர்கே நகர் டெபாசிட் போச்சா இல்லையா? வேலூரில் ஒரு இடைத்தேர்தல் வந்துச்சு. இவங்க போய் ஹா நாகூர் ஹனிபாவை போட்டாங்க. ராணிப்பேட்டைன்னு நினைக்கிறேன் சம்திங், ஏதோ ஒரு முஸ்லீம் அடர்த்தியாக வாழக்கூடிய தொகுதியில் நாகூர் ஹனிபா வேட்பாளர். முஸ்லீம் நிறையா இருக்காங்க, நாகூர் ஹனிபா ஓட்டு போட்டுருவாங்கன்னு ஜெயலலிதாமா பார்த்தாங்க. ஒரு ஹிந்துவை போய் அங்கே வேட்பாளரை போட்டாங்க. ஜெயலலிதாமா ஜெயிச்சாங்க. பொது தொகுதியில் தலித் எழில்மலை என்கின்ற ஒருவரை நிறுத்தி திருச்சியில் வெற்றி பெறச் செய்தவர் செல்வி ஜெயலலிதா. இது ஆண்மையா? தனி தொகுதியில் இருந்த ராஜா சொந்த ஊரை விட்டுட்டு நீ அங்கே நிற்காதன்னு கொண்டு போய் நீலகிரிக்கு அனுப்புனது திராவிட மாடலா? எது சரி சார்? எது சமூக நீதி சார்? ஒரு தலித்தை தலித் எழில்மலை என்கின்ற பட்ட பெயர், தலித் என்கிற பட்ட பெயரோட இருக்கக்கூடிய ஒரு ஒருத்தரை பொது தொகுதியில் நின்று ஜெயிக்க வச்சது சிறப்பா? ஒரு சொந்த தொகுதியிலே பெரம்பூரில் பிறந்து வளர்ந்து படித்த ஒரு மனிதன் அந்த தொகுதியில் மூன்று முறை எம்பியாக இருந்த ஒருத்தன் தொகுதி மாறினதுக்கு அப்புறம் த அது பட்டியலின மக்களுக்காக ஒதுக்கப்பட்ட தொகுதியிலிருந்து பொது தொகுதியாக பெரம்பலூர் மாறிய பிறகு அங்கே அங்கே இருந்த அந்த மண்ணின் மைந்தனை கொண்டு போய் நீ நீலகிரியில் நிற்க வச்சிய தனி தொகுதியில் இது சமூக நீதியா அது சமூக நீதியான்னு மு க ஸ்டாலின் சொல்லணும். எது சமூக நீதி? நம்ம ஜெயலலிதாவை தான் பாராட்டுறோம். அதுக்காக எடப்பாடி குரூப்ஸ் வந்து கிரெடிட் எடுத்துக்கூடாது. அந்த அம்மாவோட கட்ஸு வேறு. இப்போ இருக்கிறதெல்லாம் கட்ஸே இல்லாத நொண்டி குதிரைங்க. இந்த நொண்டி குதிரைகளை நம்பி இந்த மக்கள் வீணாக போக மாட்டாங்க.
இந்த தேர்தலில் அதிமுக சமாதி ஆகிடும்.
ரொம்ப ஓவர் கான்ஃபிடன்ஸ்ல இருக்கீங்களோ அதிமுக? அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
இல்லை சார், இல்லை சார், ஓட் புல்லிங் கெப்பாசிட்டி அந்த இடையர்களுக்கு யாருக்காச்சும் இருக்கா? அவங்கள நம்பி யாராச்சும் கூட்டணி போக தயாராக இருக்காங்களா? இவ்வளவு அட்டூழியம் பண்ணுது திமுக. பட்டியலின மக்களின் எதிரியாக செயல்படுது திமுக. திருமாவளவன் கூட்டணி விட்டு வெளியே வந்துடுவார். திமுக அண்ணா திமுகவால் ஓட்டு பலத்தை, ஓட்டு கெப்பாசிட்டி, ஓட் புல்லிங் கெப்பாசிட்டி அண்ணா திமுகவுக்கு இருக்குன்னு திருமாவளவன் நம்பி இருந்தால் என்றோ திமுக கூட்டணி உடச்சிட்டு வெளியே வந்திருப்பார். அந்த கெப்பாசிட்டி எடப்பாடிக்கு இருக்குன்னு கம்யூனிஸ்டுகள் நம்பியிருந்தால் என்றைக்கோ கம்யூனிஸ்ட் கட்சி கூட்டணி உடச்சிட்டு வெளியே வந்திருப்பாங்க. அந்த கெப்பாசிட்டி இந்த மனிதனுக்கு இல்லை என்பதால் தான் அவர்கள் எவ்வளவு தங்களை அவமானப்படுத்தினாலும் அசிங்கப்படுத்தினாலும் காலில் போட்டு மிதித்தாலும் அங்கே இருப்பதற்கான காரணம் he is not a able லீடர்னு அவங்க நம்புகிறாங்க. அதுதான் உண்மை. உன்னை நம்பி யார் கூட்டணிக்கு வந்தா? தீவிரவாத இயக்கம் எஸ்டிபிஐ வந்துச்சு, ஒன்றுத்துக்கு முடியாமல் போய் புதிய தமிழகம் போய் அங்கே சேர்ந்துச்சு. பிரேமலதா அம்மா போனாங்க, என்ன டீலிங்னு தெரியாது. இதை தவிர வேற யார் உங்கள்கிட்ட போனா?
இப்போ திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் இப்போ ரீசெண்டாக அந்த வேங்கைவயல் சம்பவத்தில் திமுக அரசாங்கத்துக்கு எதிராக பேசியிருக்கிறத நீங்கள் பார்த்தீங்க.
இன்னும் பத்து நாள் கழிச்சு பாருங்க, திமுக அரசாங்கத்திற்கு நாங்கள் கூட்டணியில் இருக்கிறோம், கூட்டணி வேறு, சிபிஐ விசாரணை கேட்பது வேறு, அது திராவிட மாடல், இது விடுதலை சிறுத்தைகள், ஆ ஊன்னு ஒரு ரசனம் பேசுவான் அந்த திருமாவளவன். நம்பாதீங்க, நம்பாதீங்க தம்பி. இது இது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டும் பேசியிருக்காங்க.
உண்மை குற்றவாளிகள் இல்லை என்று அவங்க நம்புறாங்க சார்.
நானும் தான் நம்புகிறேன். அவங்க உண்மை குற்றவாளி இல்லைன்னு நானும் நம்புகிறேன். bjp சொல்லுது. bjp இன்னைக்கு சொல்ல, அன்னையிலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்குது. யார் இந்த குற்ற செயல் நடைபெற்றதாக பொதுமக்களுக்கு கூறினார்களோ அவர்களையே குற்றவாளியாக்க முயற்சி செய்கிறது தமிழக காவல்துறைன்னு மூணு வருஷத்துக்கு முன்னே bjp சொல்லிடுச்சு. மூணு வருஷத்துக்கு முன்னாடி இந்த விளக்கை சிபிஐ விசாரிக்க வேணும்னு சொல்லிடுச்சு. அன்னைக்கெல்லாம் தமிழக காவல்துறையை நாங்கள் நம்புகிறோம், பட்டியலின மக்களுக்கு எதிராக தமிழக அரசு செயல்படுவதாக நாங்கள் கற்பனையில் கூட நினைத்து பார்க்கவில்லைன்னு திருமாவளவன் வசனம் பேசினார்ல அன்னைக்கு. சிபிஐ விசாரணை வேணும்னு bjp கேட்ட அன்னைக்கு இந்த ஆளுக்கிட்ட போய் bjp வந்து சிபிஐ விசாரணை கேட்குறாங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு நாங்கள் தமிழக காவல்துறை பூரணமாக நம்புகிற நம்புனல்ல சொல்லிட்டானே, இப்போ ஏன் எதுக்குற? ஏன்னா அடுத்த ஒரு வருஷத்தில் தேர்தல் வரப்போகுது, அதே பட்டியலின மக்களின் காவலன் நான் தான் சொல்லிட்டு அங்கே போய் ஓட்டு கேட்டாகணும். அப்போ ஓட்டு கேட்க போனால் விளக்கமாத்த கொண்டு அடிக்கும் மக்கள். அதனால இப்போ நீ பேசுகிற பேசிட்டு இன்னும் பத்து நாள் கழிச்சு சொல்வார், நாங்கள் கூட்டணியில் பலமாக இருக்கிறோம், எங்கள் கூட்டணியில் சிதைக்க பாஜக முயற்சி செய்கிறது.
இல்லை, ஆல்ரெடி சொல்லிட்டார். இப்போவே என்ன தெரியுமா சொல்லிட்டாரு சார்? ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் தமிழ்நாட்டிற்கு ஒரு பட்டியலினத்தவர் முதல்வர் ஆகணும் என்று சொல்வது பட்டியலினத்தவரை அபகரிக்கும் செயலில் அவர் ஈடுபடுறாரு.
நம்ம அபகரித்து இவர் கவர்னர் வந்து சிதம்பரம் தொகுதியில் நின்று எம்எல்ஏ ஆகி அவர் வந்து முதலமைச்சராக போகிறார். பைத்தியக்காரனாட்டம் பேசலாம் இருந்தார். அவர் அவருடைய விஷயத்தை சொல்றாரு. பட்டியலின மக்கள் ஒரு இடத்துல போய் சேர்மன் ஆனால் கொடியேற்ற முடியல, சேர்மன் சீட்டில் உட்கார முடியல அப்படிங்கிறத அடிப்படையாக வச்சு பேசிட்டு இதற்கெல்லாம் தீர்வு வேண்டும் என்றால் ஒரு பட்டியலின சகோதரனோ சகோதரியோ முதலமைச்சர் ஆகணும்னு அவர் கருத்தை சொல்கிறார். உடனே பட்டியலின மக்களை அபகரிக்க, நீ தாண்டா அபகரித்து வச்சிருக்க, இந்த பட்டியலின இளைஞ இளைஞர்களையும் பட்டியலின மக்களையும் மோசமான பாதைக்கு அழைச்சிட்டு போகிற ஒரு ஒரு சிறுத்தைக்கும் பத்து எஃப்ஐஆர் இருக்குன்னு சொன்னது எவன்டா?
நீ தவறான பாதைக்கு அழைச்சிட்டு போறியா? கவர்னர் அபகரிக்க பார்க்குறாரா? ஏன் ஆளுக்கு சரக்கு இருக்கு, மிடுக்கு இருக்கு, அதனால தான் ஓன் ஜாதி பொண்ணை கையை பிடிச்சி இழுக்கிறான்னு பேசினி, அசிங்கமாக பேசினியே. இது அந்த இளைஞர்களை கோவை கொச்சைப்படுத்தும் செயலா? கவர்னர் அதை செய்கிறாரா? கவர்னர் அந்த சமுதாயத்துக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் பேசுகிறார். நீ அந்த சமுதாயத்தை கெடுத்து குட்டிச்சோராக்கி அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களை தீவிரவாதிகளாகவும் ரவுடிகளாகவும் மாற்றுவதற்கான வேலையை தொடர்ந்து இருபது ஆண்டுகளாக திருமாவளவன் செஞ்சுட்டு இருக்கார். சொன்னாரா இல்லையா சார்? பட்டவர்த்தனமா ஒரு ஒரு மருத்துவமனை பத்து எஃப்ஐஆர் இருக்கணும், அதில் குறைஞ்சபட்சம் ரெண்டு த்ரீ not seven இருக்கணும்னு சொன்னாரா இல்லையா? நீ அபகரிக்க பார்க்குறியா, கவர்னர் அபகரிக்க பார்க்குறாரா? அவர்கள் வாழ்க்கையை நீ அபகரிக்க பார்க்குற திருமாவளவன், கவர்னர் அவர் வாழ்க்கையை மேம்படுத்த பேசிக் கொண்டிருக்கிறார். இதுதான் ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம்.
ரொம்ப விரிவாக பல்வேறு கருத்துக்கள் நம்ம இன்னைக்கு நீங்கள் பேசியிருக்கீங்க சார். நேரில் வந்து நேரம் கொடுத்து பேசியமைக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் ஒரு வீட்ல இருக்காங்கன்னா என்ன மாதிரி பொம்மைகள் வைக்கலாம்?
பொதுவாக அஸ்வினி நட்சத்திரம் சொல்லிட்டாலே.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.